ஸோ எல்லாருக்கும் மாலை வணக்கம். எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கம். இந்த EPC ஏற்றுமதி மேம்பாட்டு மையம் அப்படின்ற அமைப்பு வந்து தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தால் 2010வது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. இதோட நோக்கம், இந்த EPCயோடைய நோக்கத்தை பற்றி இதோடைய தலைவர் திரு திருப்பதிராஜன் அவர்கள் நம்மக்கிட்ட இருக்காங்க. அதோடைய துணைத் தலைவர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. நான் வந்து இந்த அமைப்பில் வந்து 2010 ஆரம்பிக்கும் போது நான் துணைத் தலைவராக இதுக்கு பொறுப்பெடுத்தேன். இப்போ வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக வந்து ஏற்றுமதி மேம்பாட்டை, அதாவது ஏற்றுமதியை ஊக்குவிக்கிற மாதிரி எக்ஸ்போர்ட் சம்மிட் அப்படின்ற ஒரு பேரில் உச்சி மாநாடு ஒன்றை நாங்கள் நடத்துகிறதா நாங்கள் முடிவு பண்ணோம். அந்த அமைப்போட நோக்கத்தை பற்றி இதோடைய தலைவர் வந்து திருப்பதிராஜன் அவர்கள் சில நிமிடங்கள் உங்கள்கிட்ட பேசுவார்.
இந்த ஏற்றுமதி மேம்பாட்டு மையம்ங்கிறது 2010ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் எஸ்பெஷலி தென் தமிழகம் பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்கள், உற்பத்தியாளர்கள் அவர்களுடைய சரக்கு மற்றும் சேவைகளை வந்து வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்ப்பதில் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. நிறைய பேருக்கு ஏற்றுமதி செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அதற்கான வழிமுறைகள் அண்ட் நடைமுறைகளில் இருக்கக்கூடிய சட்டங்களை பற்றியும் நடைமுறை சிக்கல்களையும் அவங்க சரியாக புரிஞ்சுக்கிறாதனால நிறைய தடுமாற்றங்களை அவங்க ஃபேஸ் பண்ணி அந்த ஏற்றுமதி தொழிலை இறங்குவதற்கு ஒரு தயக்கம் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம தென் தமிழகத்தில் நிறையவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த EPC என்ற அமைப்பு வந்து 2010 தமிழ்நாடு சேம்பர் ஃபவுண்டேஷன் கீழே வந்து இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 350-400 உறுப்பினர்களை கொண்ட சங்கமாக இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட 2010 செயல்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் புதிய ஏற்றுமதியாளர்களை உருவாக்குவதில் இந்த அமைப்பு வந்து சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா ஏற்றுமதி தொழிலில் ஈடுபடக்கூடிய ஆர்வம் இருக்கவங்க வந்து இங்கே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. அவங்க கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, எந்த மாதிரியான பொருள் எந்த நாட்டிற்கு தேவைப்படுகிறது, என்ன மாதிரி விலை நிர்ணயம் செய்வது, பாதுகாப்பான வழியில் வந்து பணத்தை எப்படி நம்ம அந்நிய நாட்டிலிருந்து நம்ம இங்கே நம்மளுடைய பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வர்றது, சரக்கை சரியான வழியில் ஹேண்டில் பண்ணி துறைமுகங்கள் மூலியமாகவும் ஏர் கார்கோ ஹேண்டில் பண்ணுறது மூலமாகவும் அந்த குட்ஸை வந்து இன்டர்நேஷ்னல் டெஸ்டினேஷனுக்கு சேஃபாக கொண்டு போய் சேர்ப்பதாகட்டும், ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடிய டாக்குமெண்டேஷன், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றின தெளிவும் வந்து தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நாங்கள் நிறைய கருத்தரங்குகளையும் ஒர்க் ஷாப்ஸு, ட்ரைனிங் சென்டர் ப்ரோக்ராம்ஸை வந்து இந்த துறையில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள், கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்கள வந்து நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த ப்ரோக்ராம்ஸை நாங்கள் நடத்துகிறோம். வருடம் வருடம் வந்து குறைந்தது ஒரு 25லிருந்து 30 ஏற்றுமதியாளர்களை நாங்கள் புதிதாக இந்த அமைப்பில் கொண்டு வந்து விடுகிறோம். இந்த அமைப்பில் வந்து கிளஸ்டர் முறையிலையும் சேர்ந்து நாங்கள் இந்த அமைப்பை வந்து கொண்டு செல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை அண்ட் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் உணவு மற்றும் அக்ரோ ப்ராடக்ட்ஸுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. ஸோ அதற்காக ஒரு தனி கிளஸ்டர், காயர் ப்ராடக்ட்ஸை பேஸ் பண்ணி ஒரு தனி கிளஸ்டரை உருவாக்கி இருக்கிறோம். ஸ்டோன் கிளஸ்டர் அப்படின்னு ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். ஹேண்டிகிராஃப்ட் கிளஸ்டர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. அது போக என்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸுக்கான ஏற்றுமதிக்கான வாய்ப்பை வந்து என்கரேஜ் பண்ணுவதற்காகவும் அது தனி கிளஸ்டராக உருவாக்கி இருக்கிறோம். இந்த கிளஸ்டர் அமைப்பின் மூலமாக இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வெளிநாட்டிலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸிபிஷன்ஸ்லையும் போய் அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு அதன் மூலமாக வர்த்தக தொடர்புகளை உருவாக்கி நமக்கு ஏற்றுமதி ஆர்டர்களை பெற்றுத் தருவதிலையும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். இந்த 2017 மதுரையை தாண்டி இந்த சாப்டர் வந்து இப்போது சேலம் மற்றும் ஈரோடு இந்த ரெண்டு மாநகர்லையும் இப்போ புதுசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பகுதியிலையும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட புதிய வணிகத்தில் வந்து ஏற்றுமதிக்குள்ளே வரணுங்கிற ஆர்வத்தோடு இருக்கிறவங்களும் அதில் உறுப்பினர்களாக இணைந்து கொண்டு அவங்களும் அதில் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. இப்போ இந்த ஏற்றுமதி மேம்பாட்டு மையம் வந்து இந்த சம்மிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 2017 டிசம்பர் 16ஆம் தேதி இங்கே நம்ம சேம்பர் ஆடிட்டோரியத்தில் வச்சு பண்ணுறோம். அதுக்கான இன்விடேஷன் தான் இப்போ உங்கள் கையில் இருக்குது. இதில் வந்து மதுரை ஏர்போர்ட் அத்தாரிட்டி அதனுடைய டைரக்டர் மிஸ்டர் VV Rao அவர் வந்து பங்கேற்றிருக்கிறாரு. தூத்துக்குடி துறைமுகத்தில் கஸ்டம்ஸில் இருக்கக்கூடிய நம்ம சேதுராஜன் IRS அவர்கள் அசிஸ்டன்ட் கமிஷனர் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க. அது தவிர இங்கே ECGC அப்படிங்கிற அமைப்பிலிருந்து ஏற்றுமதி பாதுகாப்பு இன்சூரன்ஸ் அமைப்பிலிருந்து அதனுடைய தலைவர் மிஸ்டர் செல்வராஜ் அவர் பங்கேற்றிருக்கிறாரு. திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷனுடைய தலைவர் திரு ஏ சக்திவேல் அவர்கள் வந்து அங்கே கலந்துக்கிறாங்க. இந்த கருத்தங்க அரங்கன் மூலமாக ஏற்றுமதி தொழிலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை பற்றியும் சுமூகமான வழியில் வந்து ஏற்றுமதியை செய்து நம்ம நாட்டுக்கு வந்து அந்நிய செலாவணியை ஈட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு நம்ம தொழில் முனைவோர்களுக்கும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏதுவாக்கி அவர்களை சுலபமாக ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஏற்றுமதி மேம்பாட்டு மையத்தினுடைய குறிக்கோள்.
காமன் பிராண்ட் அப்படின்னு கிரியேட் பண்ணி அக்ரிமைன்னு ஒரு பிராண்டு கிரியேட் பண்ணி அந்த பிராண்டின் மூலமாகவும் சிறு சிறு உணவு பொருட்கள், உணவு ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பொருள்களை வந்து ஏற்றுமதி தரத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்ண வச்சு அந்த பிராண்டையுமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான அமைப்புகளை வந்து உருவாக்கி இந்த சேம்பர் அமைப்பின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். மதுரை ஏர்போர்ட் வந்து இப்போது கார்கோ அமைப்பாக இப்போது உருவாகி இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் கார்கோ அப்ரூவலே வந்திருக்கு மதுரை ஏர்போர்ட்டுக்கு. நம்ம பகுதியிலிருந்து நிறைய காய்கறி, பழங்கள், பூக்கள் இந்த மாதிரியான பொருள்கள் வந்து வெளிநாட்டுகளில் நிறைய தேவை இருக்குது. அது வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி, கொச்சின், சென்னை ஏர்போர்ட் மூலமாக தான் அது பெரும்பாலும் போய்கிட்டு இருந்து இருக்கிறது. இப்போ மதுரை ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் கார்கோ வந்ததுனால இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மதுரையிலேருந்து இங்கே துபாய், ஸ்ரீலங்கா மற்றும் சிங்கப்பூருக்கு நேரடி விமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இங்கேருந்து டைரெக்டாக அந்த மாதிரியான கார்கோ கொண்டு போவதற்கும் வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. ஸோ இந்த ஏற்றுமதி மேம்பாட்டு மையத்தினுடைய மேஜர் குறிக்கோள் பார்த்திங்கன்னா மதுரை, தென் தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இதை வந்து ஒரு ஏற்றுமதி மையமாக, எக்ஸ்போர்ட் ஹப்பாக உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த EPC அமைப்பினுடைய நோக்கம். இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து மதுரை மாவட்டத்தை தவிர நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, நாகர்கோவில், சிவகங்கை போன்ற அனைத்து மாவட்டங்கள்லேருந்தும் உறுப்பினர்கள் இதில் கலந்துக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க கூட நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸ் மூலமாக இந்த ஏற்றுமதி வகுப்புகளில் பங்கேற்று அவர்களுடைய வியாபாரத்தை எடுத்து செல்கிறாங்க. அதன் மூலமாக இந்த தமிழ்நாடு சேம்பர் ஃபவுண்டேஷன் மற்றும் இந்த EPC அமைப்பு நம்ம தொழில் வணிகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேவையாற்றி வருகிறது. அதுதான் இதனுடைய நோக்கமும் அதனுடைய செயல்பாடுகளும். இந்த சம்மிட் பற்றின டீட்டெயில்ஸை இதனுடைய கன்வீனராக மிஸ்டர் JK முத்து இருக்கார். அவர் வந்து அதை ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவார்.
வணக்கம் சார். அந்த EPC அமைப்போட குறிக்கோள்கள், அதோடைய நோக்கத்தை வந்து அதோடைய சேர்மன் திருப்பதி ராஜா சார் சொன்னாங்க. இது எப்படின்னா, உங்களுக்கு பொதுவாகவே தெரியும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமாக இருக்குது. சைனா போன்ற நாடுகள் வந்து ஏற்றுமதியில் அதிகமாக அவங்க ஈட்டுறாங்க, பொருள் ஈட்டுறாங்க. அவங்க சைனாலாம் பார்த்தீங்கன்னா இறக்குமதியை விட ஏற்றுமதி அவங்களுக்கு அதிகம், ஏற்றுமதி அதிகம். ஸோ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ற அளவுக்கு சைனாவில் இருக்குது அதோடைய பொருளாதார அமைப்பு. ஆனால் நாங்கள் எதை வலியுறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு தொழிலுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் டிவிஷனாவது வரணும். ஒவ்வொரு தொழிலும் ஏற்றுமதியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அவங்களோட சேவையவோ அவங்களோட பொருளவோ கண்டிப்பாக வெளிநாட்டுகளுக்கு அவங்க அனுப்ப முடியும். அனுப்பும் போது ஒரு பெரிய கவலை என்னென்னா, இங்கே சிறு சிறு தொழில் பண்ணுறவங்களும் சரி, தொழில் அனுபவமே இல்லைன்னா நம்மளால் ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட முடியுமான்னு பயப்படுறவங்களுக்கும் ஒரு சரியான வழிகாட்டுதலை இந்த அமைப்பு கொடுக்குது. இதுக்கு நல்ல ஒரு அவேர்னஸை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த எக்ஸ்போர்ட் சம்மிட்டை வந்து நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையாக இந்த எக்ஸ்போர்ட் சம்மிட்டை நம்ம மதுரையில் நடத்துகிறோம். இதில் ஒரு பெரிய விழிப்புணர்வு கொண்டு வர்றது இதோடைய நோக்கம். அப்போது வேற ஏற்கனவே தொழிலில் உள்ளவங்க அவங்க தொழிலவே அவங்க பொருளவே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும், இலகுவாக செய்ய முடியும், பணம் வருமோ வராதோன்ற கவலையே இல்லாமல் பாதுகாப்பாக நீங்கள் செய்ய முடியும். சிறு முதலீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உணவுப் பொருள் தயார் பண்ணாலும் சரி, எந்த ஒரு பொருள் தயார் பண்ணாலும் சரி, அது எந்த நாட்டில் வந்து அதுக்கு தேவை இருக்குது அப்படின்றத வழிகாட்டுற மாதிரியும் இந்த அமைப்பு செய்துக்கிட்டு இருக்கோம். இது மூலமாக நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இதோடைய ஸ்லோகனை இந்த சம்மிட்டில் வானம் ஏறி வாணிபம் செய்வோம் அப்படின்னு வச்சுருக்கோம். பொதுவாக அந்த காலத்தில் வந்து கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவங்க வானம் ஏறி வையகம் போக போகிறாங்களான்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நாங்கள் அதை உடைக்கிற மாதிரி கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாட்டி கூட வானம் ஏறி வாணிபம் செய்யலாம் அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி கடந்த ஒரு 6 வருடத்தில் EPC அந்த மாதிரி சேவை செஞ்சிருக்கு.
7.
அதாவது ஒரு 7வது வருடம் இது, 7 வருடமா. இதில் வந்து CTO ஏற்கனவே உள்ள வணிக வரி ஓய்வு பெற்ற வணிக வரி அலுவலர்கள் வந்து ஏற்றுமதியாளராக இருக்காங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் ஏற்றுமதியாளராக இருக்கார். ஒரு பருத்திப்பால் விற்கிறவர் ஏற்றுமதியாளராக இருக்கார். நான் சொல்கிறது மிக சுலபமான விஷயம். இப்படி யார் வேணாலும் ஏற்றுமதியாளராக மாற முடியும்.
இந்த நியூஸில் படிக்குது.
அதான் அது உதாரணம் சொன்னேன். அவங்க ஏற்கனவே தொழில் இருக்கணும், தொழில் அனுபவம் இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை.
ஆ சார்.
சில சில லாஜிக்கை சேஃப்டியாக தெரிஞ்சுக்கிட்டா சின்ன முதலீட்டிலிருந்து பெரிய முதலீடு வரைக்கும் செய்ய முடியும். ஏற்கனவே தொழில் இருக்கவங்களும் அவங்க தொழிலை ஏற்றுமதிக்கு மாற்ற முடியும். இதுக்கு ஒரு பெரிய அவேர்னஸை கொடுக்கணுன்ற ஒரு காரணத்தினால இந்த எக்ஸ்போர்ட் சம்மிட்டை வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதில் எந்த மாதிரி அம்சங்களை வச்சுருக்கோம், ஏற்கனவே திருப்பதி ராஜன் சார் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த விமான இங்கே வந்து இன்னைக்கு சரக்கு போக்குவரத்து ஆரம்பிச்சிருக்கு. ப்ளஸ் ECGCன்னு ஏற்றுமதி தொழில், அதாவது கடன் உத்தரவாத கழகம் இங்கே இருக்குது. அவங்க எப்படி பணம் வந்து சேஃப்டியாக பணம் வாங்குற மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், எப்படி அதை டேர்ம்ஸ் வச்சுக்க முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. கஸ்டம்ஸில் உள்ள நடைமுறை, GSTக்கு அப்புறம் நிறைய நடைமுறை மாறுதல் வந்திருக்கு. அப்போ நடைமுறை மாறுதல் எவ்வளவு இலகுவாக இருக்குது ஏற்றுமதியாளர்களுக்குன்னு எடுத்து சொல்கிற மாதிரி Mister Sethurajan, assistant commissioner of customs அவங்க வர்றாங்க. இதை விட FIOன்னு சொல்லுவோம், அதாவது ஃபெடரேஷன் ஆஃப் சம்மேளனம், அதாவது ஏற்றுமதி மேம்பாட்டு ஏற்றுமதியாளர்களுக்கான சம்மேளனம் FIOன்னு சொல்லி அதோடைய தலைவர் தென் ரீஜியனுக்கான சேர்மன் அவங்க வர்றாங்க. இது தவிர நாங்கள் என்ன செய்யறோம்னா, இந்த சம்மிட்டில் காலையிலிருந்து மாலை வரைக்கும், காலையில் ஒரு 9:30க்கு ஆரம்பித்து மாலை 5:30 வரைக்கும் நாங்கள் வந்து இதை நடத்துகிறோம். லஞ்சு, அதுக்கான ரீஃப்ரெஷ்மெண்ட் எல்லாத்தோடையும். இதில் முக்கியமாக வந்து சில மேடை நாடகங்கள் நடத்துகிறோம். ரைட் எக்ஸ்போர்ட்டர் அப்படின்ற ஒரு சரியான ஏற்றுமதியாளர் எப்படியெல்லாம் இருக்கணுன்றதை விளக்குற மாதிரி மேடை நாடகம் மாதிரி நடத்தி அவங்களுக்கு இலகாக புரிகிற மாதிரி செய்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெங்களூர், சென்னை மற்ற பகுதிகளில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி சம்மிட்ஸு ஆங்கிலத்திலே நடக்கும்.
பெரிய படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு சரியாக புரியுறதில்ல. நாங்கள் இந்த சம்மிட்டை முழுக்க முழுக்க தமிழில் நடத்த போகிறோம். இது மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ். அதாவது படிப்பறிவு இல்லாதவங்க கூட அவங்க எந்த வணிகத்தில் இருந்தாலும் இல்லாட்டி ஏற்றுமதியாளராக மாற முடியும் அப்படின்றனால இலகுவாக அவங்களுக்கு தமிழ்லேயே இந்த சம்மிட் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி மேடை நாடகம் நடத்த போகிறோம். வெற்றி பெற்ற ஏற்றுமதியாளர்கள் அவங்க எந்தெந்த பாதையை கடந்து வந்தாங்க, அதில் எங்கெல்லாம் அவங்க தப்பு பண்ணாங்க, எப்படி திருத்திக்கிட்டாங்கன்ற அவங்களே அதை விளக்குற அவங்களே கலந்துரையாடல், பேனல் டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கலந்துரையாடல். இதை விட வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு என்னென்ன சாராம்சங்களை பார்க்கணுன்ற அடிப்படையாக ஏற்றுமதி ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவை, அப்புறம் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன விஷயம் நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கணுன்றதுலேருந்து நாங்கள் என்டையராகவே ஒரு ப்ராசஸாக இதை வந்து இந்த ஒன் டே ப்ரோக்ராமை வந்து நடத்துகிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 11 செஷனாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். 11 செஷனாக இதில் வந்து நான் சொல்கிற அந்த ஸ்கிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோல் பிளே, மேடை நாடகம், பேனல் டிஸ்கஷன், இந்த ஜிஎஸ்டி இம்பேக்ட் சம்மந்தமாக கொடுக்குறது, அதாவது சேஃப்டியாக வந்து நான் பேமெண்ட் ரிஸ்க்கு அதை அவாய்ட் பண்ணுற மாதிரியான செஷன், அப்புறம் கஸ்டம்ஸோடைய ப்ரொசீஜர் சேஞ்சஸ் எப்படி இருக்குது, அப்புறம் ஆட்டிடியூடு ஆப்டிடியூடு வந்து எப்படி ஒரு ஏற்றுமதியாளரை எந்தெந்த குணாதிசயங்களை அவங்க வந்து வளர்த்துக்கணுன்ற மாதிரியான செஷன், ஒரு ஸ்மார்ட் எக்ஸ்போர்ட்டரை எப்படி மாற முடியும். இன்றைக்கி technology நிறைய டெவலப் ஆயிடுச்சு, இ காமர்ஸ் வந்துருச்சு, டிஜிட்டல் வந்துருச்சு. அப்போ அந்த மாதிரியான டிஜிட்டலுடைய துணையோட எப்படி ஏற்றுமதி செய்ய முடியுன்ற விளக்கம்லேருந்து ஒரு என்டையரான ஒரு செஷன்ஸ் வந்து இதில் வச்சுருக்கோம், டாபிக்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து கண்டிப்பாக இதுக்கான வரவேற்பு நாங்கள் வந்து சோசியல் மீடியா இதெல்லாம் ஷேர் பண்ணும் போது நிறைய வரவேற்பு இருக்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கிய நோக்கம் என்ன, இது வந்து நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு தெரியும், சேம்பர் ஃபவுண்டேஷன் கீழே இன்க்ளூடிங் இதில் நாங்கள் இதில் பங்கேற்று இவங்களுக்கெல்லாம் ட்ரெயின் பண்ணக்கூடிய திரு திருப்பதி ராஜன் ஆகட்டும், திரு ராமகிருஷ்ணன் ஆகட்டும், நானாகட்டும், நாங்களாம் ஏற்றுமதி நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்க. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்ற மாதிரி எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் தான் அந்த சேம்பர் செயல்படுது. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இந்த அமைப்பு வந்து 7 வருடமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்மிட்டும் அதே மாதிரியான வகையில் அமையுது. வேறு உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
இந்த மாநாட்டில் கலந்துக்கிறது எதுவும் டிக்கெட்டு அந்த மாதிரி?
இதில் வந்து உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் இலவசமாக இருக்கும். நான் மெம்பராக வரக்கூடியவங்களுக்கு 500 ரூபாய் நுழைவு கட்டணமாக அதில் வச்சுருக்கோம். இது தெரியும் வந்து இதை வந்து இலவசமாக கூட செய்ய முடிஞ்சால் கூட, ஆனால் அது தேவையானவங்க சரியாக எடுத்துக்கணுன்றனால அந்த வந்து இது இப்போ மார்னிங்கில் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, அதுக்கான ரீஃப்ரெஷ்மெண்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரியான ஒரு நுழைவு கட்டணம் அதில் வச்சுருக்கோம்.
கிட்டு எக்ஸ்போர்ட் பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கான கிட்டு கொடுக்குறோம்.
எக்ஸ்போர்ட் பற்றியான கிட்
அந்த மாதிரி நிறைய விஷயம்.
இப்போ மெம்பர் மீன்ஸ் 400 பேர்த்துக்கு இலவசம் உங்களுக்கு. உங்கள் மெம்பர்ஸ் 400 பேர்த்துக்கு இலவசம்.
மெம்பர்ஸ், ஆமாம், 400 பேரில் வந்து இப்போ சேலமில், ஈரோடில் எங்களுடைய சாப்டர்ஸ் இருக்குது.
இப்போ அதர்ஸ்னால் யார் சார் புதுசாக இருக்கா?
மதுரையில் வந்து ஒரு 165 பேர்கிட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்தந்த உறுப்பினர்கள்லாம் ஒரு 250 பேர் மொத்தமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனதர் ஒரு 200லேருந்து 250 பேர் வெளியிலேருந்து வருவாங்க. மாணவர்கள்லாம், அதாவது இன்றைக்கி வந்து எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் உள்ளவங்களாம் இலவச பாஸ் கொடுத்துருக்கோம். அவங்கெல்லாம் அடுத்து இந்த தொழிலுக்கு வரணுன்றதுக்காக அவங்களுக்கு காலேஜுகள்லேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 காலேஜில் நாங்கள் வந்து ப்ரிவிலேஜ் பாஸ்ன்னு சொல்லி இலவசமாக அவங்க வந்து கலந்துக்கணும்னு மாணவர்களை வர வைக்கிறோம்.
அவங்களுக்கு ஃப்ரீ தான்.
அவங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம் மாணவர்களுக்கு.
இப்போ ஃபீஸ் மட்டும் யாருக்கு சார் அது?
அதாவது நான் மெம்பர்களும் இல்லாமல் மாணவர்களாகவும் இல்லாமல் ஒரு ஆர்வம் ரீதியில் வரக்கூடியவங்க இதை கட்டி வரணும்.
ஆமாம்.
இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே ஆர்வம் உள்ளவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இல்லைன்னா அது அதாவது அத்தியாவசியம் இல்லாதவங்க க்ரௌடு நம்ம ஹேண்டில் பண்ண முடியாதோன்ற ஒரு இதனால.
இது யார்?